நீங்க இங்கிருந்து தான் இன்டர்வியூஸ் குடுக்குறத நான் பார்த்துருக்கேன். இல்ல?
ஆமாம்,
இந்த இந்த ரூம்ல இருந்து பண்ணுவீங்க.
எஸ், இந்த ரூமில் தான்.
ஆ. ஃபுல்லா ப்ரா ஆ.
இது என் ரூம் இல்லை ஆக்சுவலி.
ம்.
அந்த இன்டர்வியூ கொடுக்கும்போது இவங்க கிட்ட கெஞ்சி கேட்பேன், நான் கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணிக்கிறேன்.
<laughs>
இவங்க பொருளாதார ரீதியாக இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி பிஸ்னஸ் பண்ணதுல தான் நம்மளுக்கு மேஜராகவே காப் ஃபாரஸ்ட் சப்போர்ட் ஆயிருக்கு.
காப் ஃபாரஸ்ட்லேருந்து ப்ராடக்ட்ஸு, ரா மெட்டீரியல்ஸ்.
ப்ராடக்ட்ஸ் இங்கே வந்துடும், ரா மெட்டீரியல் வந்துடும். இவங்க அதை ப்ராசஸ் பண்ணி வேல்யூ அடிஷன் பண்ணிடுறாங்க.
என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பண்றீங்க?
Soap, shampoo, body wash, face wash, rose water, aloe vera gel, அப்புறம் ஆன்டி பிக்மெண்டேஷன் ஜெல், நிறைய ஜெல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஹேண்ட் ஹேர் ஆயில் இருக்குது.
இல்ல, மத்த ப்ராடக்ட்ஸுக்கும் உங்க ப்ராடக்ட்ஸ்க்கும் இருக்கிற யூனிக்னஸ் என்னன்னு சொல்லுவீங்க?
நான் இங்கே கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கேன் எல்லாமே. இப்போ காஜல் கூட பண்ணுறேன்னா அதை ஆல்மண்ட், வால்நட் சூடு வச்சுட்டு ஆல்மண்ட் ஆயிலேருந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ! ஓ!
இது பெரண்டை தைலமானா எந்த வலி இருந்தால் சரி, உங்களுக்கு உடம்புல எந்த உங்களுக்கு கால் வலி இருந்தா, முட்டு வலி இருந்தா, கால் உடஞ்சிருச்சுன்னா அதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும்.
ம்.
பரண்டை is well well known, எல்லாத்துக்கும் தெரியும் எலும்பு நல்லதுன்ட்டு. பட் இவ்வளோ நல்லா இருக்கும் எங்களுக்கே தெரியாது.
Okay.
So thousands of customers இருக்காங்க.
அப்புறம் ஆயில் இந்த காஃபரஸ்ல ரெடி பண்ணுறோம். அங்கே மஷின் உட் மஷின் போட்டிருக்கோம். அது மரச்சக்கி எண்ணெய் இதுதான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அங்கே.
மரச்செக்கு
இது ஃபாரஸ்ட் ஹனி பார்த்தீங்கன்னா ட்ரைபல்ஸ்லேருந்து கலெக்ட் ட்ரைபல்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க, அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கோம். இது ஃபாரஸ்ட் ஹனி மட்டும் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ!
பாக்ஸ் ஹனியெல்லாம் இங்கே பண்ணுறது இல்லை.
ஓ.
பனானா,
பனானா இது நேந்திர பழம் இருக்கும் இல்லையா, அது ட்ரை பண்ணிட்டு பண்ணுறது இது பனானா.
ஆமா. நேந்திரம். ம்.
இது ரொம்ப நல்லா, இதில் நல்ல நிறைய நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கு.
ஓ!
இது எந்த ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லைண்ணா, சன்ரைட்
ஓகே. ஓ!
எதுவுமே இல்லை, சன்ரைட் தான்.
அவ்வளோதான்.
அதே மாதிரி நீங்கள் அங்கே பார்த்தீங்களா, காஃபரஸ்ல ஃபார்ட்டி செவன் பஃபெலோ இருக்கு, அதோட கீ
அது.
தேர்ட்டி செவன்
தான். தேர்ட்டி செவன் பஃபெலோ இருக்கு, அதோட கீ தான் இது.
ம், ம்.
ஒரு டைம் தான் மில்க் எடுக்கிறோம், ஒரே டைம் தான் அந்த கர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் க்ரீம் எடுத்துட்டு அதுலேருந்து நெய் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
எந்த ஹராஸ்மெண்ட் இல்லை அதுக்கு.
ம்.
சந்தோஷமா போகுது, சந்தோஷமா வருது. ஒரு டைம் மில்க் எடுக்கிறோம் கம்மியா, ஏன்னா அதிகமாக சாணத்துக்காக பண்றோம்.
ம். இல்ல, ஒரு டைம்னா ஒரு நாளைக்கு ஒரு முறை.
ஒரே டைம்.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு காலைல மட்டும்,
ஆமாம்.
ஆ, காலைல மட்டும். ம்.
மீதி எல்லாம் உங்க குட்டிக்கு தான். ஸோ ஒரு டைம் எடுக்கிறோம், கம்மியாக எடுக்கிறோம்.
ம், ம். ம், ம்.
அதில் கொஞ்சம் கீ வருது, கீ மட்டும் ப்ராசஸ் பண்ணிக்கிறோம். மோர் அங்கே இருக்க ஒர்க்கர்ஸே குடிச்சிடுறாங்க. இப்போ இந்த மைசூர் பாக்கு மைசூர் ஸ்ரீ ஓடிட்டு இருக்குல்ல, நீங்க அந்த நீங்க மைசூர் பாக்கு சொல்லுங்க, இல்லை மைசூர் ஸ்ரீ சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
ஆமா.
பிரச்சனை என்ன இருக்குன்னா, அதை தயாரிக்கிறது வந்து டால்டா எண்ணெயில தயாரிப்பாங்க, இல்லை நெய்யில தயாரிப்பாங்க, கவு நெய்யில தயாரிப்பாங்க. சீப்பா இருக்கிறது காட்டியும் இதை தயாரிக்கிறது பஃப்லோ கீழ தான் தயாரிக்கணும்.
எது மைசூர்?
மைசூர் பாக்க நான் மைசூர் பாக்கு தான் சொல்லுவேன், நீங்க மைசூர் ஸ்ரீ நான் இங்க மைசூர் பாக்கு சொல்லு, மைசூர் ஸ்ரீ சொல்லு.
மைசூர் ஸ்ரீ. <laughs>
ஆனா காப் ஃபாரஸ்ட் பஃப்லோ கீழ தான் தயாரிக்கணும்.